வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Doctor Murali. நம்மில் பலருக்கு வாழ்க்கையில் பலவிதமான பயங்கள் இருக்கின்றன. டாக்டரிடம் போக பயம், ஒரு டெஸ்ட் எடுக்க பயம், ஒரு நோயின் பெயரை கேட்டாலே பயம், தோல்வியை பற்றிய பயம், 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 பயம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, பயம் ஒரு நோயல்ல, அது உங்கள் மனதின் ஒரு எதிர்வினை. நான் எனது 48 வருட மருத்துவ தொழில் அனுபவத்தில் இதைத்தான் எனது அனைத்து நோயாளிகளுக்கும் சொல்லி வந்தேன். சேதி பாதி, பீதி மீதி. மருத்துவர் மருந்தை கொடுக்கலாம், ஆனால் நோயாளியின் தைரியம்தான் அதைவிட சிறந்த மருந்து. பயம் என்பது நிரந்தரமானது அல்ல, அது ஒரு புயல் போன்றது, வந்து போகும். ஆனால் தைரியம் ஒரு கலங்கரை விளக்கம் போன்றது, நிலையானது. காலை எழுந்தவுடன் இதை தனக்குத்தானே உங்களுக்குள் சொல்லிக்கொள்ளுங்கள். நான் பயம் என் வாழ்க்கையை முடிவு செய்ய விடமாட்டேன், தைரியத்தோடு போராடுவேன் என்று. ஏனென்றால் வாழ்க்கையானது பயப்படுபவர்களுக்கு சொந்தமானது அல்ல, தைரியசாலிகளுக்கே சொந்தம். உடல்நலமும் மனநலமும் சேர்ந்து இரண்டும் நன்றாக இருப்பதுதான் ஆரோக்கியம். அதை மேம்படுத்தத்தான் இந்த ஊக்குவிக்கும் மோட்டிவேஷன் தொடர். உன்னால் முடியும் தம்பி.